வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். எங்கள் பிளவின் பலனே தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி, கர்சன ராஜகருணா. கல்வி அமைச்சின் விசேட உத்தரவு. சரத் பொன்சேகா மீதான கொலை முயற்சி வழக்கு விசாரணை ஒத்திவைப்பு. குப்பையேற்றும் வாகனத்தில் ஏறிச் சென்ற மட்டக்களப்பு தவிசாளர்கள். தொடர்பான இலங்கை செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் கர்சன ராஜகருணா எமது கட்சியில் ஏற்பட்ட பிளவுகளை தேசிய மக்கள் சக்தியை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கான காரணமாக அமைந்தது என தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், அடுத்த தேர்தலில் எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட்டு தற்போதைய அரசாங்கத்தை தோற்கடிப்போம் என்றும் உறுதியாக கூறியுள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கம் தேர்தல் காலத்தில் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளில் எந்த ஒன்றையும் நிறைவேற்றவில்லை. அதற்கு பதிலாக செய்ய மாட்டோம் என அறிவித்தவைகளையே செய்து கொண்டு வருகிறது. பொருட்களில் விலை அச்சுறுத்தும் அளவுக்கு உயர்ந்துள்ளன. மக்கள் நாளைய வாழ்வை எப்படி சமாளிப்பது எனவே தெரியாத நிலை. அதில் கூட அரசாங்கம் புதிய வரிகளை அறிமுகப்படுத்தி மக்கள் மீது இன்னும் சுமைகளை திணித்து வருகிறது. இதன் விளைவாக இந்த அரசாங்கம் ஒரே ஒரு தவணை காலத்திற்கே ஆட்சி செய்யும். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதாக கூறியிருந்தாலும் அவரது மீட்டர் இயக்கம் இல்லை. ஆட்சிக்கு வந்த ஒன்பது மாதங்களில் அளித்த வாக்குறுதிகளில் நூற்றுக்கு ஐந்து வீதம் மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளது என விமர்சித்துள்ளார். பாடசாலைகளில் உள்ள மேலதிக ஆசிரியர்கள் தொடர்பான அறிக்கைகளை உடனடியாக சமர்ப்பிக்குமாறு மாகாண மற்றும் வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு கல்வி அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. குறைந்த மாணவர் எண்ணிக்கையை கொண்ட சில கிராமப்புற பாடசாலைகளில் அதிகளவான ஆசிரியர்கள் இருப்பதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஆசிரியர் பற்றாக்குறையை கொண்ட பிற பாடசாலைகள் உள்ளதாகவும் இந்த பற்றாக்குறை நாடளாவிய ரீதியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் அடுத்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட உள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஏற்ப நாடு முழுவதும் ஆசிரியர்களை முறையாக மறுபகிர்வு செய்ய கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்தி முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை படுகொலை செய்ய சதி செய்ததாக கூறப்படும் மூன்று பிரதிவாதிகள் தொடர்பான வழக்கு மேலதிக விசாரணைகளுக்காக எதிர்வரும் ஆகஸ்ட் நான்காம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயவர்தன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இன்றைய தினம் சாட்சி அளிக்க திட்டமிடப்பட்டிருந்த ஒருவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தால் சாட்சியங்களை ஆய்வு செய்வதற்கான புதிய திகதியை வழங்குமாறு பிரதி மன்றாடியர் நாயகம் லக்மாலி கருணாநாயக்க கோரிக்கையை முன்வைத்தார்.
கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வழக்கின் மேலதிக சாட்சியங்களை ஆய்வு செய்வதை ஆகஸ்ட் நான்காம் தேதி வரை ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் அவசரகால சட்ட விதிமுறைகளின் கீழ் இருபத்தி ஏழு குற்றச்சாட்டுகளின் பேரில் மூன்று பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். இதில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி கொழும்பு ராணுவ தலைமையகத்தில் தற்கொலை தாக்குதல் மூலம் அப்போதைய ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை படுகொலை செய்ய சதி செய்தமையும் அடங்குகிறது. குப்பை ஏற்றும் வாகனத்தில் ஏறி மட்டக்களப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு சென்ற இலங்கை தமிழரசு கட்சியின் செங்கலடி மற்றும் வாழைச்சேனை தவிசாளர்கள் இதுவரையில் தமது சபைகளுக்கான வாகனங்கள் வழங்காத நிலையில் இன்று காலை மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற சுற்றுச்சூழல் அமைச்சரின் தலைமையிலான மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இவ்வாறு கலந்து கொண்டனர்.
இருக்கிற வாகனத்திலானே நாங்க வரணும். சபையில இருந்த வாகனத்தை பிரதம செயல செயலாளர் எடுத்துட்டாங்க. சபைக்குரிய வாகனத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம், அந்த சனத்துக்கு எவ்வளவு சேவை செய்யணும்ன்ற ஒரு எண்ணப்பாடு இல்லாம பழி.
வடக்கு மாகாணத்தின் நான்கு செயலாளர்கள், மாநகர சபை ஆணையாளர் மற்றும் பதில் ஆணையாளர் ஆகியோருக்கான நியமனங்கள் வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகனால் ஆளுநர் செயலகத்தில் வைத்து இன்று நண்பகல் வழங்கி வைக்கப்பட்டது. பருத்தித்துறை பிரதேச செயலாளராக கடமையாற்றிய எஸ் சத்தியசீலன் வடக்கு மாகாண சபைக்கு புதிதாக உள்வாங்கப்பட்டிருந்த நிலையில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளராக கடமையாற்றிய எம் நந்தகோபாலன் மகளிர் விவகாரம், புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு, உணவு வழங்கலும் விநியோகமும் மற்றும் தொழிற்துறையும் தொழில் முனைவோர் மேம்பாடும் மற்றும் வர்த்தக வாணிப அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். மக்கள் தமது வளங்களையும் உரிமைகளையும் பாதுகாப்பதற்கு பாரிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு முன் மக்கள் கேட்கின்ற அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் விடயத்தில் அரசு தலையிடாவிட்டால் அரசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய நிலை உருவாகும் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மக்காஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார்.
மன்னார் பிரஜைகள் குழு அலுவலகத்தில் இன்று புதன்கிழமை மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு அழகா அன்பான ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், இறுதியான வேண்டுகோளாகவும் இது அமைய போன்றது. மக்கள் தங்களுடைய வளங்களை பாதுகாப்பதற்கும் தங்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு முதல் மக்கள் கேட்கின்ற அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கின்ற அந்த விடயத்தில் நீங்கள் தலையிடாவிட்டால் மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டமாக உங்களுடைய அரசுக்கு எதிராக இந்த இடத்திலே உருவாகின்ற நிலை உருவாகி வருகிறது என்பதை மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லுகிறேன். எங்களுடைய வளங்களை அபகரிக்கின்ற நோக்கத்தோடு கனிய மன மண் அகழ்வு தொடர்பான பல நிறுவனங்கள், பல திணைக்களங்கள் தங்களுடைய நடவடிக்கைகளை மக்கள் எதிர்ப்பின் மத்தியிலே செய்வதற்கு முனைந்து கொண்டிருக்கிறார்கள் உங்களுடைய பார்வையின் கீழே என்பதை மிகவும் மனவேதனையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அக்கரைப்பற்று மீரா ஓடை பகுதியில் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மீரா ஓடை குளத்தில் நேற்றிரவு இரண்டு வயது ஆண் குழந்தை ஒன்று வீழ்ந்து உயிரிழந்ததை அடுத்தே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக செய்தியாளர் தெரிவித்துள்ளார். குறித்த குளத்தை சுற்றி பாதுகாப்பு வேலி அமைக்கப்பட வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பி அப்பகுதி மக்களால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. முன்னதாக நேற்று குளத்தில் விழுந்த குழந்தையை மீட்டு அக்கரைப்பற்று மருத்துவமனையில் அனுமதித்த போதும் அந்த குழந்தை உயிரிழந்துள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த குழந்தைக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த குளத்தில் ஏற்கனவே இரண்டு சிறுவர்கள் வீழ்ந்து உயிரிழந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்பான உலகச் செய்திகள். இந்தோனேஷியாவின் ஜனாதிபதி பிரபோவோ சுபியாண்டோவுடன் பேச்சுவார்த்தை இடம்பெற்ற பிறகு இந்தோனேஷியாவுடன் அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ட்ரூத் சோசியல் ஒப்பந்தத்தை அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்தோனேஷியா அமெரிக்கா எரிசக்தியில் பதினைந்து பில்லியன் டாலர்கள், அமெரிக்க விவசாய பொருட்களில் நான்கு தசம் ஐந்து பில்லியன் டாலர்கள் மற்றும் ஐம்பது போயிங் ஜெட் விமானங்கள், அவற்றில் பல எழுநூற்று எழுபத்தி ஏழு விமானங்கள் என்பவற்றை வாங்க உறுதி பூண்டுள்ளதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். இந்தியா ஒடிசாவின் கல்லூரி மாணவி ஒருவர் தீக்குளித்து மரணமான சம்பவம் அங்கு பதற்றத்தை தோற்றுவித்துள்ளது. கல்லூரியின் பேராசிரியர் ஒருவரால் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகிய நிலையிலே அவர் இந்த முடிவை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக குறித்த பேராசிரியருக்கு எதிராக அவர் வழங்கிய முறைப்பாடை கல்லூரி நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனை அடுத்தே அவர் தீக்குளித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒடிசாவின் எதிர்க்கட்சிகள் நீதி விசாரணை கோரி போராட்டங்களை அறிவித்துள்ளன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி.
ஐசிசியின் ஜூன் மாதத்திற்கான சிறந்த வீரராக தென்னாப்பிரிக்காவின் எய்டன் மக்ராம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை சிறந்த வீராங்கனையாக மேற்கிந்திய தீவுகளின் ஹெய்லி மெத்தியூஸ் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் இந்த விருதை பெறுவது நான்காவது தடவையாகும். மேலும் சிறந்த வீரருக்கான பரிந்துரையில் இலங்கையின் பெத்தும் நிசங்கவும் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.